ரீசெண்டாக தவெக கட்சி கூட்டம் நடந்துட்டு இருந்தது.
ஆமாம்
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை ரிலேட்டடாக முன்னாடி ஒரு 5 பேர் வச்சுருந்தாங்க.
ஆமாம்.
இப்போ புதுசாக 2 பேரை ஆட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம். இதுதான் அரசியலோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அவர் கட்சி தொடங்கி 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அவர் கூட்டணிக்கு அழைச்சி பார்த்தாரு. அதாவது என்னென்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. 1.5 வருஷம் ஆகியும் யாரும் வரல, வர மாதிரியும் தெரியல. அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ புதுசாக 2 பேர் ஆட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஆட் பண்ணதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லணும்னா, ஏடிஎம்கே தோற்றுவித்தவர் எம்ஜிஆர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு. திமுகவை தோற்றுவித்தவர் அண்ணா. இவங்க 2 பேரும் இப்போ நீ அகென்ஸ்டாக இவங்களை பற்றி இருக்கிறப்போ அவங்க தோற்றுவித்தவங்கள நீங்கள் எப்படி கொள்கை தலைவராக அங்கே எடுத்துன்னு வந்து வைப்பீங்க? அதுவே ஒரு மெச்சூரிட்டி இல்லாத தனமாக தான் நான் பார்க்குறேன் அதை. ஏன்னா ஏற்கனவே ஒரு 5 பேர் சொல்லியாச்சு. பெரியார், அதுக்கப்புறம் அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், இன்னொருத்தவங்க எல்லாரையும் 5 பேரை வச்சு அவங்க சிலையை வீட்லேயும் வச்சிட்டாரு. இப்போ திரும்பியும் 2 சிலையை ஆட் பண்ணுவாரோ, ஒரு வேளை அவங்க வீடு ஃப்யூச்சரில் பீச்சு மாதிரி ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி தோணுது.
சரி, வேற என்ன கேட்குறது? அப்படியே கட் பண்ணிடுங்க, கட் பண்ணி.
ம் கேட்டு.
சரி, கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கரண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கூட்டணி வந்து 14 லட்சம் பேர் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பவன் கல்யாண் அவங்களுக்கு தான் வந்திருக்கிற, பவன் கல்யாண் எம்ஜிஆர் தான் வந்திருக்காங்க.
ம்
இப்போ தளபதிக்கு வந்திருக்கதா சொல்கிறாங்களே, இது உண்மையாக சேர்ந்த கூட்டம் நினைக்கிறீங்களா, இல்லை எல்லாரும் காசு கொடுத்து வர வச்சதா, இல்லை எப்படி?
எங்கள் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு நிறைய பேர் ஆக்சுவலாக அந்த யூடியூபர்ஸாக இருக்கட்டும், ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, போன தடவை வந்தாங்க பார்த்தீங்களா அந்த விக்ரவாண்டி கூட்டம், அந்த மாதிரி கூட்டம் இல்லை, இது கூட்டம் ரொம்ப கம்மி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த ரேம்ப் வாக் நடந்தார் பார்த்தீங்களா. எனக்கு தெரிஞ்சு இந்த யோகின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் ஒரு வருஷம் வருஷம் அந்த சிவனுக்கு அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டார். அதுக்கப்புறம் இவர் போட்டிருக்காரு. ஒரு வேளை கோயம்புத்தூர்காரன்றதுனால இவர் அதை பண்ணுறார், ஃபாலோ பண்ணுறாரா தெரியல. பட்டு அங்கே இவர் வந்து மேலே நடக்க ஆரம்பித்தோன்னே கூட்டம் வெளியே நோக்கி நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னு தான் சொல்கிறாங்க. இதை நான் கிண்டலாக சொல்லலை, உண்மையாலுமே அந்த கூட்டத்துக்கு நிகராக இந்த கூட்டம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசுகிறாங்க. அங்கே நடந்தது ஒரு கூட்டம் மாதிரியும் தெரியல அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ ஆளுங்கட்சி பயங்கரமாக ஏற்று பேசுகிறாரு. அவரோட படம் இன்னும் ஒன்று வர வேண்டியது இருக்குது. அப்புறம் படம் வரவிடாமல் அவங்க ஆளுங்கட்சியிலேருந்து ப்ரெஷர் கொடுப்பாங்கல்ல.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த படத்தோட ப்ரமோஷனாக தான் இந்த படம் பார்க்குறேன். ஏன்னா அந்த படத்தில் சாட்டையை எடுத்து இது சுத்துறா மாதிரி ஒன்று ஜனநாயகன் பேர் வச்சிருக்கிறாரு. அதுலேயும் எம்ஜிஆர் பாட்டை பாடுறாரு. ஸோ அந்த படத்தோட ப்ரமோஷன் தான் இந்த படத்துலையும் இதில் எம்ஜிஆரை வச்சு அதே மாதிரி ஸ்பீச்சை கொடுத்து அவரோட பாடல்களை பாடி அந்த படத்துக்கு ஆக்சுவலாக இது ரஜினியோட ட்ரெண்டு, அதை காப்பி அடிச்சிருக்காங்க தான். இவர் டோட்டலாக பேசுனது ஃபுல்லாகவே காப்பி தான். என்னால் ஏகப்பட்டதே எடுத்து சொல்ல முடியும். ரஜினி என்ன பண்ணுவார்னா, ஒரு படத்துக்கு வரதுக்கு முன்னாடி நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லுவார், ஒரு கூட்டம் போடுவார். இல்லைன்னா ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு கூட்டம் போட்டு அரசியல் அப்படி தான் நவுத்திட்டு வந்தார். இப்போ இவரும் அது மாதிரி அதுக்கான ப்ரமோஷனாக தான் நான் இதை பார்க்குறேன்னு.
அந்த ரசிகர்கள் இன்னும் முதிர்ச்சி அடையலை, இன்னும் அப்படியே தான் இருக்காங்க, ரசிகராக தான் இருக்காங்க, தொண்டர்களாக மாறலை. அது அந்த மெச்சூரிட்டியை இவர் எடுத்துகிட்டு வரல, அது வர வைக்க ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷம்லாம் வந்து காங்கிரஸில் இருந்து அண்ணா இருக்கிறப்போ திமுகவில் பயணித்து திமுகவில் ஒரு பொருளாளர் பதவி வந்து கட்சி எப்படி நடத்தணும், கூட்டம் எப்படி நடத்தணும் எல்லாமே பார்த்து அதுக்கப்புறம் வெளியே வந்து அந்த கட்டுக்கோப்பை உருவாக்குனார். ஸோ இவருக்கு அந்த இது இல்லை அப்படின்றது.